உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. 2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல். Extraordinary problems require extraordinary care. Avail up to 50% off on skin and hair treatments only at We Care.
போகிற போக்கிலே வந்து சித்தர்கள் வந்து சில பேருக்கு பலன் சொன்னாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஒரு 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 விஷயத்தை தீர்வு கொடுத்தாரு, இதை பண்ணுங்க சரியாக இருந்து தீர்வு கொடுத்தாங்க அப்படின்லாம் எதை வச்சு சொன்னாங்க அப்படின்னா, இந்த நேரம் தான். ஒருத்தங்களை சந்திக்கிற நேரம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் அது பெரிய விஷயத்தை நமக்கு சொல்லும். ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் வந்து ஓரைகள்னு நம்ம கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். அந்த ஒவ்வொரு ஹோரையும் வந்து ஒரு பலனை செய்யும். அதே மாதிரி வந்து ஒரு ராசியை 12ஆக பிரித்தோம் அப்படின்னா 5 5 நிமிஷத்துக்கும் ஒரு ராசி வர மாதிரி ஒரு ஆருடங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதை வச்சு நிறைய விஷயங்களை நம்மளால் சொல்ல முடியும். இந்த ஆருடங்கிறத விஷயத்தை வச்சு நான் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். அது மட்டும் கிடையாது, இறை அருளோடு சேர்ந்து நம்ம ஒரு விஷயத்தை அணுகும்போது நிறைய விஷயங்களை சொல்லிடலாம். அதற்கு சில டூல்ஸ் தேவைப்படுது. அதற்கு வந்து ஆருடம், கோரைகள், லக்னம், திதி, யோகம், கரணம் இதையும் சேர்த்து பார்க்கும்போது இறை அருளோட ஒவ்வொரு லக்னத்திற்கும் யாரு கூட எல்லாம் நட்பு வைக்கலாம், யார் வந்து நமக்கு கூட வருவாங்க வரமாட்டாங்க, யாரை நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கிறதுக்கு காரணம், சில பேர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், அவங்கள பற்றி அதிகமாக யோசிச்சுட்டே இருப்போம். அதற்கெல்லாம் காரணங்கள் வந்து காரண காரியங்கள் வந்து ஜாதகத்தில் இருக்குது. ஒரு ஜாதகம் சொல்லும்போது சில விஷயங்கள் சொல்லுவேன். வேத பொருளானவள் வேண்டுவரம் தருபவள் பாதம் பணிந்தோருக்கு அருள் புரிவாள், அது பாலாம்பிகை அப்படின்னு சொல்லி நான் வணங்குறது. நான் குட்டியம்மனுங்கிற பேரில் சொல்லி தான் வணங்குறேன். அது ஒரு பெரிய ஃபோட்டோ வச்சு நான் எப்போவுமே கும்பிட்டுட்ருக்கேன். அவங்க தான் எனக்கு வழிகாட்டுறாங்க. அப்போ உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் இப்போ வந்து பாலாம்பிகை நாங்கள் கும்பிடலாம்னு யாராவது கேட்டாங்கன்னா என்ன சொல்கிறேன்னா, குரு நல்ல பலமாக இருந்ததுன்னா, அதே மாதிரி குரு வந்து சந்திரனும் சேர்ந்து இருந்தா பூஜை பண்ணிவிட்டு உட்காந்துருப்பார். முதல் நபராக வராங்களே வாடிக்கையாளர், அவங்க ஒரு குழந்தையோடு வருவாங்க இயற்கையாகவே. அப்போ பாலாம்பிகை அங்கே வருதுன்னு வச்சுங்களேன்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கம். இன்று வாஸ்து நிபுணர் பிரசன்ன ஜோதிடர் வெற்றி நம்மோடு இருக்கிறார். அவரிடம் வந்து பல கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நீங்கள் வந்தோடனேயே எனக்கு கேமராமேனுக்கு இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் வந்து கோரிலேட் பண்ணி சில விஷயங்கள்லாம் சொன்னீங்க. அதுவும் வந்து நேரத்தை பார்த்தீங்க, நேரத்தை பார்த்தும் சில விஷயங்கள்லாம் சொன்னீங்க. எப்படி சார் அது உங்களால் முடியுது?
நம்ம வந்து ஒருத்தவங்க சந்திக்கிற நேரம் இருக்குது. அந்த காலத்தில் வந்து போகிற போக்கிலே வந்து சித்தர்கள் வந்து சில பேருக்கு பலன் சொன்னாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். போகிற போக்கிலே ஒரு விஷயம் செஞ்சுட்டு போனார், நல்லது நடந்தது, ஒரு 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 விஷயத்தை தீர்வு கொடுத்தாரு, இதை பண்ணுங்க சரியாக இருந்து தீர்வு கொடுத்தாங்க அப்படின்லாம் எதை வச்சு சொன்னாங்க அப்படின்னா, இந்த நேரம் தான். ஒருத்தவங்களை சந்திக்கிற நேரம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் அது பெரிய விஷயத்தை நமக்கு சொல்லும். இப்போ நான் உள்ளார வந்து என்ட்ரி ஆன டைமில் வந்து உங்கள் ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் ஒரு விஷயம் வந்து நான் சொன்னல, அது எல்லாமே கரெக்டாக இருந்தது. காரணம் வந்து நான் வந்த நேரமும் உங்களை சந்தித்த அந்த காலம், இந்த இன்னைய காலம், அது ரெண்டுமே ஒரு விஷயம் சொல்லும். அதை நம்ம ஒருத்தவங்களை அப்ளை பண்ணோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதையும் அந்த நேரத்தை வச்சே நம்ம என்ன பண்ணால் சரியாகுங்கிறத சொல்லிடலாம். இப்போ வந்து ஒரே ஒரு கேள்வி இருக்கும் சில பேருக்கு, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை எனக்கு ஒரு வந்து ஒரு ஆஃபர் வர வேண்டியது இருக்குது, வருமா வராதா, இல்லை எனக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், வருமா வராது. இதே மாதிரியெல்லாம் சிம்பிளான ஒரு விஷயத்துக்கெல்லாம் இது பெரிய விஷயம், சிம்பிளான விஷயம் கிடையாது, இதெல்லாம் பெரிய விஷயம். ஆனால் சிம்பிளான பதிலை சொல்லிடலாம். ஒரு பார்த்த மாத்திரத்திலே கேட்குற நேரத்துலேயே அதுதான் பிரச்சனை. அதை வச்சு நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிடலாம்.
இப்போ சாதாரணமா நீங்க சொன்னீங்கல்ல, சித்தர்கள் எல்லாம் சில நேரத்தை குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னு. என்ன மாதிரி அவங்க என்ன சூட்சுமம்? ஏன்னா சித்தர்கள்லாம் சாதாரணமா குறிப்பிடவே மாட்டாங்க.
ஆமாம், நிச்சயமாக.
செம்ம சூட்சுமமா முடிச்சுக்கு மேல முடிச்சு போட்டு சில நேரங்கள் எல்லாம் குறிச்சிருப்பாங்க. நீங்க பார்த்து இப்படி சொல்லியிருக்காங்கன்னு வியந்த ஏதாவது இந்த நேரம் சம்பந்தமான ஒரு விஷயம் சித்தர்களோட குறிப்புல இருந்து ஏதாவது சொல்ல முடியுமா?
இப்போ வந்துமா இது வந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் வந்து ஓரைகள்னு நம்ம கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னோர்கள் ஜோதிடத்தில் ஹோரைகளும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஹோரைகளும் கொடுத்துருக்காங்க. அந்த ஒவ்வொரு ஹோரையும் வந்து ஒரு பலனை செய்யும். அதே மாதிரி வந்து ஒரு ராசியை 12ஆக பிரித்தோம் அப்படின்னா 5 5 நிமிஷத்துக்கும் ஒரு ராசி வர மாதிரி ஒரு ஆருடங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதை வச்சு நிறைய விஷயங்களை நம்மளால் சொல்ல முடியும். இந்த ஆருடங்கிறத விஷயத்தை வச்சு நான் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். அது மட்டும் கிடையாது, நான் வணங்குற வந்து பாலாம்பிகைங்கிற அம்மன் வந்து நிறைய விஷயங்களை இந்த ஏடுகளில் இல்லாதது, யாரும் சொல்லாத விஷயங்களை எனக்கு உள்ளுக்குள்ளே உணர்த்தி இருக்குது. அதன் அடிப்படையில் நிறைய பேருக்கு பலன் சொல்லும்போது அவ்வளோ அக்யூரேட்டாக கரெக்டாக இருக்கும். இப்போ நேற்று கூட ஒருத்தங்களுக்கு நான் ஜாதகம் பார்க்கும்போது இந்த பாப்பா வந்து பரதநாட்டியம் கற்றுருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். இந்த வார்த்தை. ஆமாம் சார், 3 கேடயம் வாங்கியிருக்காங்க, பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு இருக்காங்க, 3 கேடயம் வாங்கியிருக்காங்க, அதில் வந்து எதுலேயுமே டாப்பில் தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா வேர்ல்டு லெவலில் அவங்க புகழ் அடைவாங்கன்னு சொல்கிறேன். இது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக வந்து ஜாதகத்தை மட்டும் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ பரதநாட்டியங்கிறது வந்து லட்சத்தில் ஒருத்தங்க கற்றுக்கிற மாதிரி, பெரும்பாலும் ரேராக தான் சில கற்றுப்பாங்க. எல்லாரும் கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது, ரேராக தான் கற்றுப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து கற்றுக்கிற ஒரு சூழ்நிலையும் அதில் ஒரு கேடயம் வாங்குற ஒரு பட்டம் வாங்குற இதுவும் அவங்கள்ட்ட இருக்குது. அந்த தன்மை அவங்கள்ட்ட இயற்கையாக வந்திருக்குது. இதை நான் சொன்னேன்னா அவங்களுக்கு பயங்கர ஆச்சரியம். அதனால தான் சார் உங்கள்கிட்ட எப்பவுமே அங்கே தொடர்ந்து பார்க்குறோம், கண்டினியூ பண்ணுறதுக்கு காரணம் வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை, நீங்கள் யாரும் சொல்லாத விஷயங்களை இண்டிகேட் பண்ணுறீங்க. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் கரெக்டாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம். இதெல்லாம் இறை அருளோடு சேர்ந்து நம்ம ஒரு விஷயத்தை அணுகும்போது நிறைய விஷயங்களை சொல்லிடலாம். அதற்கு சில டூல்ஸ் தேவைப்படுது. அதற்கு வந்து ஆருடம், ஹோரைகள், லக்னம், திதி, யோகம், கரணம் இதையும் சேர்த்து பார்க்கும்போது இறை அருளோட நிறைய விஷயங்களை அவங்க வாழ்க்கையில் இப்படி தான் நடக்கும், இப்படி இப்படி பண்ணால் லைஃப் வந்து சூப்பராக போகும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெளிவாக சொல்லிடலாம்.
இப்போ வந்து சித்தர்கள் அப்படின்னு நம்ம எடுத்தாலே அங்க வந்து வாலை தெய்வம், பாலாம்பிகா, இவங்க ரெண்டு பேர் இவங்க வந்துருவாங்க. அப்படி வரும்போது இந்த நீங்க பாலாம்பிகாவை பத்தி சொல்லியிருந்தீங்க. பாலாம்பிகா உங்களுடைய வாழ்க்கையில எப்படி வராங்க? நீங்க முதல் முதல்ல நான் என்னோட வாழ்க்கையில வந்து ஒரு கடைக்கு போகும்போது ஒருத்தங்க சிலையாவே பாலாம்பிகாவை என் கையில கொடுக்கும்போது அது ஏதோ எனக்கு ஒரு பெண் குழந்தையே வீட்டுக்கு வாங்கிட்டு போற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று எனக்கு கிடைச்சிது. நீங்க இப்ப பாலாம்பிகான்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப குஷி ஆயிட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு. உங்களோட வாழ்க்கையில பாலாம்பிகா எப்படி வராங்க?
அதாவது பொதுவாக வந்து ஏதோ ஒரு விதத்தை, ஒரு விஷயத்தை வந்து நமக்கு வந்து இந்த பிரபஞ்சம் உணர்த்திக்கிட்டே இருக்கும். அதாவது நம்மளை சுற்றி ஒரு குழந்தைகள் வந்து நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. குருநாதர் குழந்தைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி அக்கா குழந்தைங்களாக இருக்கட்டும், இல்லை சொந்த பக்கத்தில் சொந்தக்காரங்க குழந்தைங்களாக இருக்கட்டும், என் மேலே வந்து எப்போதுமே ஒரு பாசமும் அன்பும் அவங்க காட்டுறாங்க. சின்ன குழந்தைங்க, அதுவும் வந்து கை குழந்தையிலேருந்து சின்ன அந்த ஒரு 5-6 வயசு உள்ள குழந்தைங்கன்னு வச்சுங்களேன், அந்த அளவுக்கு ஒரு பாசம் எப்போதுமே காட்டுறாங்க. இது ஏதோ ஒரு பிரபஞ்சம் உணர்த்துது. அதாவது ஒவ்வொரு லக்னத்திற்கும் நம்மளை யாரெல்லாம் நேசிப்பாங்க அப்படின்லாம் சொல்லிடலாம். யாரு கூட எல்லாம் நட்பு வைக்கலாம், யார் வந்து நமக்கு கூட வருவாங்க வரமாட்டாங்க, யாரை நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கிறதுக்கு காரணம். சில பேர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், அவங்கள பற்றி அதிகமாக யோசிச்சுட்டே இருப்போம். அதற்கெல்லாம் காரணங்கள் வந்து காரண காரியங்கள் வந்து ஜாதகத்தில் இருக்குது. அதை நான் அடிப்படை பார்த்தோம்னா இப்போ என்னோட ஜாதகத்தில் குருவும் சந்திரனும் வந்து வலுவாக இருக்காங்க. இப்போ சந்திரன்னா வந்து நம்ம மனசு, நம்மளை பற்றி சொல்கிற ஒரு விஷயம், மனோகாரன்னு சொல்லுவாங்க. அதோட குரு சேர்ந்துருக்கும் போது குருனா குழந்தையை குறிக்கிற கிரகம் தான் குரு. அப்போ குருவோட சின்ன வயசில் உள்ள குழந்தைக்கு பேர் வந்து பாலான்னு சொல்லுவாங்கள்ல, பாலபருவம்னு சொல்லுவாங்க. அப்போ பாலாங்கிறது குழந்தை தெய்வம் தான். அப்போ அது அப்படி தான் வந்து நான் கும்பிட ஆரம்பித்தேன். கும்பிட ஆரம்பிக்க ஆரம்பிக்க எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து உதயமானது. அது அடிப்படையில் தான் நான் இப்போ பலன் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நிறைய விஷயங்கள் இப்போ நான் வரும்போது கூட அவர் பாலான்னு சொல்லும்போது கூட ஒரு சந்தோஷம், அவர் கேமராமேனை வந்து பாலான்னு சொல்லும்போது ஒரு சந்தோஷம். ஏன்னா அவருக்கு நான் பலன் சொல்லும்போது பாலான்னு சொல்லும்போது ஓகே இங்கே அவங்க இருக்காங்க, நம்ம கும்பிட்ற தெய்வம் எங்கேயும் வருவாங்க, இதுதான்.
எங்கேயே இருக்காங்க.
ஆமாம், அங்கே இங்கேயும் இருக்காங்க. இப்போ
ஆனா அது உங்களுக்கு தெரியாதுல்ல, பாலாக்கு பின்னால எனக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குன்னு.
ஆமாம், நீங்கள் சொன்னது பிறகு தான் தெரியுது. இங்கே பாருங்க, அதாவது கவிஞர் வாலியையா வந்து ஒரு முதல் முதல்ல ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன்னு. ஆக்சுவலாக வந்து அவர் வந்து பாரம்பரியங்கிறது பெருமாளை கும்பிட்ற ஒரு பாரம்பரியம். ஆனால் அவர் வந்து முருகனை கும்பிட ஆரம்பிக்கிறார். அவர் வந்து உண்மையாக இருக்கட்டும், பொய்யா இருக்கட்டும், இல்லாமலும் கூட இருக்கட்டும், ஆனால் நான் அவர் மேலே பற்றும் பாசம் வச்சுருப்பேன் அப்படிங்கிறது தான் அந்த பாட்டு. அவர் கடைசி வரைக்கும் பொதுவாகவே வந்து முருகனுங்கிறது வந்து தமிழ் கடவுள்னு சொல்லுவாங்க. அவர் தமிழ் வந்து அவருடைய சுவாசமாக இருந்துச்சு, கவிஞர் வாலி ஐயாவோட சுவாசமாக இருந்தது. அவர் வாழ்க்கையில் எத்தனையோ முறைகள் வந்து கடவுள் எப்பவும் நேராக வர மாட்டாங்க, யாரோ ஒருத்தங்க மூலம் தான் நம்ம உதவி வருவாங்க. அவருக்கு ஒரு வாட்டி கால் அடிபட்டப்ப மயில் வாகனங்கிற ஒரு டாக்டர் தான் வந்து அவர் சரி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவங்க அக்காவுக்கு வந்து ஹெல்த்து முடியாது அப்படின்னு சொன்னப்ப சுப்பிரமணியங்கிற ஒரு டாக்டர் வந்து தான் சரி பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம கும்புற கடவுள் ஏதோ வகையில் கட்டாயம் வருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். ஒன்று, எந்த தெய்வத்தை பிடிச்சாலும் கரெக்டாக உங்கள் ஜாதகத்துக்கு எந்த தெய்வம் உங்களுக்கு வழிகாட்டும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அது நமக்கு நல்லது செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி விடாப்புடியாக பிடிச்சி கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இல்லைனாலும் ஒரு நாள் உங்களுக்கு வந்து இக்கட்டான நிலையில் அந்த கடவுள் வந்து உங்களுக்கு பக்கபலமாக நிற்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அதன் அடிப்படையில் தான் நான் வணங்கிட்டு வர்றேன். அது வந்து எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்ருக்குது.
அதாவது பாலாம்பிகா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. பாலாம்பிகாக்குன்னு பிரத்யேகமான வழிபாடு அப்படிங்கிறத நீங்க வீட்டுல செய்யறீங்களா? பாலாம்பிகாக்குன்ற அந்த வழிபாடு அப்படிங்கிறது எப்படி செய்யணும் எங்களோட நேர்களுக்கு சொல்லுங்க.
பொதுவாக நான் எப்போதுமே மனசுக்குள்ளே வந்து ஒரு ஜாதகம் சொல்லும்போது சில விஷயங்கள் சொல்லுவேன்.
வேத பொருளானவள் வேண்டுவரம் தருபவள் பாதம் பணிந்தோருக்கு அருள் புரிவாள், அது பாலாம்பிகை அப்படின்னு சொல்லி நான் வணங்குறது. நான் குட்டியம்மனுங்கிற பேரில் சொல்லி தான் வணங்குறேன். அது ஒரு பெரிய ஃபோட்டோ வச்சு நான் எப்போவுமே கும்பிட்டுட்ருக்கேன். அவங்க தான் எனக்கு வழிகாட்டுறாங்க. அப்போது உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் இப்போ வந்து பாலாம்பிகை நாங்கள் கும்பிடலாம்னு யாராவது கேட்டாங்கன்னா என்ன சொல்கிறேன்னா, குரு நல்ல பலமாக இருந்ததுன்னா, அதே மாதிரி குரு வந்து சந்திரனும் சேர்ந்து இருந்தா, குரு லக்னத்தில் இருந்தால் பாலாம்பிகையை கும்பிட்டா அது அவங்களோட அருள் கிடைக்கும்.
இப்போ பாலாம்பிகைக்குரிய கோவில் அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறோம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இடத்துக்கு நம்ம போறோம், இந்த கோவிலுக்கு நம்ம போறோம், பாலாம்பிகை ரொம்ப பிடிச்சவங்க வந்து பாலாம்பிகா வழங்குறதுக்காக ஒரு கோயிலுக்கு போறாங்கன்னா, நீங்க சென்னைக்குள்ள ஏதாவது கோயில் சஜஸ்ட் பண்றேன்னா என்ன கோவில் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
இல்லை, நான் ஆக்சுவலாக உண்மை சொல்லணும்னா அதே மாதிரி நான் எங்கேயுமே நான் போனது கிடையாது. நான் அவங்களோட ஃபோட்டோ வச்சு கும்பிட்றேன், அவ்வளோதான். மனசார அவங்களோட ஃபோட்டோ வச்சு கும்பிட்றேன், அவ்வளோதான். அவங்க வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை தான்.
இப்போ நம்ம இந்த வழிபாட்டை ஸ்டார்ட் பண்றோம், நம்ம முதல் முதல் இந்த வழிபாட்டை ஸ்டார்ட் பண்றோம். இப்போ பாலாம்பிகாவும் நம்ம வீட்டில் கொண்டு வைக்கிறோம், அதுக்கு திதி ஹோரை இல்லாத ஏதாவது நேரங்கள் இருக்குதா? இந்த நேரத்துல நம்ம வந்து இந்த சிலையை வீட்டில் கொண்டு போய் வைக்கலாம்.
நிச்சயமாக எல்லாத்துக்குமே முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது. எதை செஞ்சாலும் சரியான முகூர்த்தத்தில் செய்யும்போது நிச்சயமாக அது வந்து நல்லது நடக்கும். இப்போ கோயில் கும்பாபிஷேகமே பண்ணும்போது அதற்கான ஒரு நாளை குறித்து அதற்கான ஹோம மந்திரங்கள்லாம் சொல்லி அதற்கு வந்து அந்த நீருக்கு வந்து சக்தியை ஊட்டி அந்த நீரை கொண்டு அந்த கோபுரத்தில் ஊற்றும் போது தான் அதுக்கு ஒரு பவரே கிடைக்கிது அப்படிங்கிறது தான் நம்ம ஐதீகமாக இருந்திருக்குது. அப்போ நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் முகூர்த்தம் முக்கியம். சரியான முகூர்த்தத்தை தேர்ந்தெடுத்தோம்னா நிச்சயமாக ஜெயிக்கலாம்.
நிச்சயமா. இப்போ பாலாம்பிகை வழிபடணும்னா எந்த முகூர்த்தத்துல நம்ம என்ன நேரத்துல வழிபட ஆரம்பிக்கலாம், என்ன கிழமையில? உங்களை நீங்க இந்த கிழமை சம்பந்தமா நிறைய ரிசர்ச் பண்ணிருக்கீங்க, எந்த கிழமையில ஸ்டார்ட் பண்ணலாம் வழிபாட்டை?
பொதுவாக வியாழக்கிழமை வந்து பாலாம்பிகை உள்ள நாள், குருவோட நாள். அப்போ வியாழக்கிழமை செய்யலாம். அந்த நாள் வந்து உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு சாதகமான நாளான்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதற்கான நல்ல ஹோரையும் நல்ல லக்னமும் முகூர்த்தத்தையும் தேர்ந்தெடுத்து அந்த டைம்லேருந்து வழிபட ஆரம்பித்தோம் அப்படின்னா நிச்சயமாக அவங்க உங்களுக்கு வந்து பக்கபலமாக இருப்பாங்க. எப்படி ஒரு குழந்தைய நம்ம ட்ரீட் பண்ணுறோமோ அதே மாதிரியே அவங்களுக்கு வந்து அவங்களை வணங்கினாலும் போதும், சாக்லேட் வாங்கி வைக்கிறது. அதே மாதிரி
அதை அடுத்த நான் என்னோட கேள்விக்கு பதில் அடுத்தது பாலாம்பிகாவுக்கு ரொம்ப பிடிச்ச நைவேத்தியம் அப்படின்னா எப்படி வழிபடணுன்றதான் என்னோட அடுத்த கேள்வி.
ஆமாம், அதான் கரெக்டு. அதான் சாக்லேட் வாங்கி வைக்கிறது. அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், ஐஸ்கிரீமு இல்லை விளையாட்டு பொம்மை, இதெல்லாம் வாங்கி வச்சா கூட அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரியே தான் நான் செஞ்சிட்ருக்கேன். அதே மாதிரியே வந்து என் நண்பர் ஒருத்தர் செஞ்சிட்டார். அவர் தான் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து இதை உணர்த்தினவர். ஆக்சுவலாக வந்து அவர் எப்படி அப்படின்னா, அவர் வந்து கும்பிட ஆரம்பிக்கும் போதெல்லாம் அப்புறம் ஞாயிற்றுக்கிழமைக்கு தான் அவர் பூஜை பண்ணுவார்னு வச்சுங்களேன். அவரும் ஒரு அஸ்ட்ராலஜரு. அவர் பூஜை பண்ணும் போதெல்லாம் வந்து பூஜை பண்ணிவிட்டு உட்காந்துருப்பார். முதல் நபராக வராங்களே வாடிக்கையாளர், அவங்க ஒரு குழந்தையோடு வருவாங்க இயற்கையாகவே. அப்போ பாலாம்பிகை அங்கே வருதுன்னு வச்சுங்களேன். எதுக்காக வராங்க அப்படின்னா, அவர் வந்து ஜாக்லேட்டெல்லாம் வச்சு கும்பிடுவார். அது எடுத்து கொடுக்கணும்ல, ஏதோ ஒரு குழந்தை கொடுக்கணும்ல, அதை வாங்கிக்கிறதுக்காக வருது குழந்தை. இப்படி தான் கடவுள் வந்து நேராக வரவே மாட்டார், யாரோ ஒருத்தங்க மூலம் வருவார். ஒவ்வொருத்தங்க ஜாதகத்துலேயும் உங்களுக்கு கடவுளாக செயல்படக்கூடிய நபர்கள் யாருன்னு இருக்குது. அதெல்லாம் பார்த்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக மனசில் வருத்தமோ கஷ்டமோ எதுவுமே பெருசாக இருக்காது. வீடு வீடு வாசப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன கஷ்டம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அதெல்லாம் கடந்து போய் சந்தோஷத்தோட ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா செலெக்ஷன் தான். சரியான நபர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா, சரியான கடவுளாக இருக்கட்டும், சரியான மனிதர்களாக இருக்கட்டும், சரியான தொழிலாக இருக்கட்டும், சரியான வேலையாக இருக்கட்டும், நீங்கள் கரெக்டாக தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா அது உங்களை வந்து வழிநடத்தி போகும். இதுதான் உண்மையான விஷயம், சத்தியமான விஷயம். இதுதான் உங்களுடைய ஒவ்வொருத்தங்களுடைய ஜாதகத்திலையும் இது அத்தனைக்கும் விடை இருக்குது.
நிச்சயமா பாலாம்பிகா தொடர்புல வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம தொடர்ந்தும் பல விஷயங்கள் தொடர்புல பேசலாம். இந்த நேரத்துக்கு நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. 2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல். Extraordinary problems require extraordinary care. Avail up to 50% off on skin and hair treatments only at We Care.